உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil. உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் தாயகத்திலிருந்து தாயக உடவியலாளர் இரா மயூதரன் இணைகின்றார். வணக்கம் ராமேதரன்.
வணக்கம் தானே அன்பர்களுக்கும் நேர வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அரசியல் கள நிகழ்ச்சியை நாங்கள் தேர்தல் தொடர்பாக பார்ப்போம். என்ன தேர்தல் என்று சிலர் யோசிக்கலாம். ஜனாதிபதி தேர்தல் முடிந்துவிட்டது, பொது தேர்தல் முடிந்துவிட்டது, உள்ளூராட்சி சபை மன்ற தேர்தல் முடிந்துவிட்டது. இனி மாகாண சபை தேர்தல். மாகாண சபை தேர்தல் தொடர்பாக ஏற்கனவே சிலர் பேசத் தொடங்கிவிட்டார்கள் என்பதை சில மாதங்களுக்கு முன்னதாக நாங்கள் பார்த்திருந்தோம். ஆனால் இப்பொழுது வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது தேர்தல் அறிவிப்பதற்கு முன்னதாகவே பொது தேர்தலில் போட்டியிட்டு தோற்ற சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய பதில் செயலாளராக இப்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கின்ற சுமந்திரன் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக தான் களமிறங்க தன்னை தானே முன்மொழிந்திருப்பதாக செய்திகள் கூறுகின்றது. இது தொடர்பாக அவர் என்ன கூறினார் என்று உங்களால் அறியக்கூடியதாக இருக்கிறதா?
உண்மையிலே இந்த விடயம் தொடர்பாக சுமந்திரன் அவர்கள் அந்த தகவலை வெளிப்படுத்தி இருக்கின்றார். வடக்கு மாகாண சபையினுடைய முதலமைச்சராக தான் போட்டியிடப் போவதாகவும் இது தொடர்பாக கட்சிக்கு தான் தெரியப்படுத்த போவதாகவும், அதாவது இதுவரை காலம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இது ஆரம்பத்தில் நான் நினைக்கின்றேன் ஸ்ரீதரன் சுமந்திரன் அணி பிரச்சனை தீவிரமடைந்த போதே ஸ்ரீதரன் அவர்கள்தான் இந்த முன்மொழிவை கொண்டு வந்ததாக நாங்கள் அறிந்திருந்தோம். அப்போதே அந்த விடயத்தை வெளிப்படுத்தினோம். அதாவது வவுனியாவிலே நடைபெற்ற அவர்களுடைய ஒரு கட்சி கூட்டத்திலே கட்சியினுடைய தலைமை பொறுப்பு தொடர்பான பிரச்சனை வந்தபோது ஸ்ரீதரன் அவர்கள் சொன்னதாகவும், நீங்கள் இந்த விடயங்களிலே நீங்கள் அதிகம் கவனம் செலுத்தாமல் நீங்கள் வடக்கு மாகாண சபை முதலமைச்சராக நீங்கள் போட்டியிட்டால் அது உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும் என்ற ஒரு ஆலோசனையை ஸ்ரீதரன் அவர்கள் அந்த அவருடைய வவுனியா கட்சியினுடைய கூட்டத்திலே தெரிவித்ததாக அப்போதுதான் அந்த விடயம் வெளிவந்த சுமந்திரன் அவர்கள் வடக்கு மாகாண சபை முதலமைச்சராக அவர் பரிசீலிக்கப்படுகின்றார் என்ற அடிப்படையில் பின்னர் அந்த விடயம் அரசியல் உரசலாக வந்து அவர்கள் அப்படியே சென்று வந்து இப்போது அவர் நேரடியாகவே சுமந்திரன் அவர்கள் தானாகவே கூறியிருக்கின்றார், தமிழரசு கட்சி சார்பாக வடக்கு மாகாண சபை முதலமைச்சராக தான் போட்டியிடப் போகின்றேன் என்றும் இது தொடர்பாக தான் கட்சிக்கு உரிய முறையிலே அறிவிக்கப் போவதாகவும் ஒருவேளை தன்னை விட தகுதியான ஒரு வேட்பாளரை கட்சி அடையாளம் காணுமாக இருந்தால் தான் அவருக்கு வழிவிட்டு தான் ஒதுங்குவேன் என்ற ஒரு விடயத்தையும் அவர் அங்கே தெரியப்படுத்தி இருக்கிறார். ஆகவே இப்போது அவர் முழு முழு மூச்சாக வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தன்னை நிலைநிறுத்துவதற்குரிய வேலைகளை அவர் ஆரம்பித்திருக்கின்றார் என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும்.
நீங்கள் கூறினீர்கள் தன்னுடைய கட்சி முறைப்படி தான் அறிவிப்பேன் என்று அவர் கூறியிருக்கின்றார். தன்னை விட தகுதியானவர்கள் யாரும் இருந்தாலும் தான் ஒதுங்குவதற்கு அப்படி என்றால் தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் எல்லோரும் ஏகமனதாக சுமந்திரன் அவர்களை தெரிவு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
ரெண்டு கேள்வியை கேட்டிருக்கின்றீர்கள். ஒன்று, அவரை விட தகுதியான வேட்பாளர்கள் அதிலே வருவார்களா என்று. அது அது அவர் சொல்லுகின்ற போதே ஏதோ தான் வேறு கட்சி வேறு மாதிரி தான் அவர் அங்கே ஒரு பிம்பத்தை கட்டி எழுப்புகின்றார். அவர் தான் கட்சி, கட்சி தான் அவர் என்ற நிலைமைதான் இப்போது உருவாகி இருக்கின்றது. அவருடைய சொல் பேச்சு நடக்கக்கூடிய CVK Sivagnanam அவர்கள் தான் பதில் தலைவராக இருக்கின்றார். இவர் பதில் செயலாளராக இருக்கின்றார். தமிழரசு கட்சியினுடைய குடுமி இவருடைய கையில் தான் இருக்கின்றது. இவர் இரண்டால் CVK Sivagnanam ஐயா அவர்கள் இருப்பார், எழும்பண்டா எழும்புவார். அதே நிலைமையில் தான் தமிழரசு கட்சி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது நான் கட்சிக்கு சொல்லுவேன், கட்சி இதை விட யாராவது ஒரு ஆளை தீர்மானித்தால் நான் விலகுவேன் என்றால், இப்ப நான் போட்டியிட இவருடைய கையில் தான் அதிகாரம் இருக்கின்றது, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட போகிறேன் சொல்லிவிட்டு இவரே தன்னை விட தகுதியான ஒருவரை கொண்டு வருவாரா? இல்லை இவர் ஏற்றுக்கொள்ளுவாரா? அவர் தன்னை விட தகுதியான வேட்பாளர் என்று தான் விட்டு ஒதுங்குவேன் என்று. இது மக்களை ஏமாற்றுகின்ற. இவர் அடிக்கடி கூறுவார்கள், தமிழரசு கட்சி தான் உச்சபட்ச ஜனநாயகம் இருக்கின்றது என்று. அந்த உச்சபட்ச ஜனநாயகம் இருக்கின்றதுனால் இந்த ஸ்ரீதரன் அவர்கள் தலைவராக செயல்பட்டிருக்க வேண்டும். ஆகவே அங்கே ஒரு ஒரு மிக தமிழரசு கட்சி மட்டுமல்ல, தமிழ் தேசிய கூட்டமைப்பிலும் ஜனநாயகம் என்பது இல்லாதன் காரணமாகத்தான் இந்த 16 ஆண்டு கால அரசியல் என்பது சீரட்டு போயிருக்கின்றது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இவர் மீண்டும் ஒரு அந்த சுத்துமாத்து அந்த வார்த்தையாளங்களின் மூலமாக மக்களை ஏமாற்றுவதை போன்று ஒரு படத்தை இப்போது திரையிட்டிருக்கின்றார். அதாவது என்னை விட தகுதியான, உண்மையிலே தமிழரசு கட்சி சார்பாக வடக்கு மாகாண தேர்தல் ஒன்று மாகாண சபை தேர்தல் நடைபெற்றால் வடக்கு மாகாண சபைக்கு சிலரை ஏற்கனவே சில பெயர்கள் அரசியல் புரசலாக வந்தது. இவர்களை தமிழரசு கட்சி வேட்பாளர், அதிலே நீதிபதி இளஞ்செழியன் அவர்களை கூட தமிழரசு கட்சி சார்பாக அணுகப்பட்டதாக கூட ஒரு செய்திகள் வந்திருந்தது. அவ்வளவு தூரம் உண்மை பொய் என்று தெரியாது. ஆனால் இவர்கள் அணுகி இருந்தார்கள் என்றால் எப்படியாவது இந்த தமிழ் தேசிய பேரவையினுடைய வளர்ச்சி, தமிழ் மக்கள் தமிழரசு கட்சியை கடந்து ஒரு தரப்புக்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் ஒரு சமமாக வாக்குகளை வழங்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே. இப்ப இருவருமே இப்ப தமிழரசு கட்சி 300க்கும் மேற்பட்ட ஆசனங்களை பெற்றதென்றால் தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இணைந்து அதுக்கு நிகரான உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே தமிழரசு கட்சிக்கு மாற்றாக தமிழ் மக்கள் இரண்டு தரப்புகளை தனித்தனியாக அங்கீகரித்தார்கள். அது ரெண்டும் ஒரு தரப்பாக இப்போது உள்ளூராட்சி மன்றத்தில் ஒரு கூட்டணியாக செயல்படுகின்றார்கள். ஆகவே இந்த போக்கு தனித்தனியாக இருந்த போதே அவர்களுக்கான அங்கீகாரம் தமிழ் மக்களால் வழங்கப்பட்டது என்று சொன்னால், இந்த மாகாண சபை தேர்தலிலும் இந்த சங்கு சைக்கிள் கூட்டணி தொடருமாக இருந்தால் தமிழ் மக்கள் தமிழரசு கட்சியை விட்டு அந்த கூட்டணிக்கு ஒரு பெருவாரியான வெற்றியை கொடுத்து விடுவார்களோ என்ற ஒரு அச்சம் தமிழரசு கட்சியினால். சுமந்திரன் அவர்கள் இந்த கணக்கு கூட்டல் கழித்தல் கணக்குகள் போடுவதிலே மிக கெட்டிக்காரர். அவர் நீதியரசர் சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள் அரசியல் ரீதியாக வளர்ச்சி பெற்று வந்தபோதே அவர் அது வாக்குகளிலே வாக்களிப்பிலே எவ்வாறு பிரதிபலிக்கும் என்பதை அறிந்து அதற்கு எதிராக நகர்வுகளை மேற்கொண்டு அதை முறியடித்தவர்தான் சுமந்திரன் அவர்கள். அதே போன்று இப்போதும் தமிழ் தேசிய பேரவை சங்கு சைக்கிள் கூட்டணியை பார்த்து அவர்கள் அஞ்சுகின்றார்கள். ஆகவே அந்த ஒரு நிலையை முறியடிப்பதற்காக ஒரு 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 தகுதியான ஒரு வேட்பாளரை தெரிவு செய்து மாகாண சபை தேர்தலை நிறுத்தி இதை முறியடிக்கலாம் என்று அவர்கள் சிந்தித்திருக்கிறார். அதற்காக பல ஒரு உரையாடல்கள் நடைபெற்று அதுக்கான சில தேடல்கள் நடைபெற்றதாகவும் அறிந்திருந்தோம். ஆனால் இப்போது அவர் வெளிப்படையாக இந்த விடயத்தை கூறுகின்றார் என்று சொன்னால் அதிலே ஒரு அர்த்தம் இருக்கத்தான் செய்யும் என்றால் இவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கலாம். சங்கு சைக்கிள் கூட்டணியினுடைய செயல்பாடுகள் எதிர்பார்த்ததை விட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஆட்சி அமைப்பதற்கு பிற்பாடு பார்த்த அளவுக்கு ஒரு கட்டமைப்பு ரீதியாக ஒரு தமிழ் தேசிய அரசியலை முன்கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஆரோக்கியமான ஒரு செயல்பாடாக அது அமையவில்லை. ஆகவே அந்த விடயங்களெல்லாம் சுமந்திரன் அவர்கள் கணக்கு போட்டு பார்த்திருப்பார். ஆகவே எதற்காக தானே ஒரு வேட்பாளராக இறங்கினால் என்ன என்கின்ற ஒரு அந்த விடயத்தை அவர் அங்கே முன்மொழிந்திருக்கிறார். ஆகவே தகுதியான வேட்பாளரை கண்டுபிடிப்பது யார் கண்டுபிடிப்பது? ஸ்ரீதரன் அவர்கள் தரப்பு அணி என்பது ஒரு பலகீனமான அணியாக இருக்கின்றது. அங்கே கட்சி ரீதியாக கட்டமைப்பு ரீதியாக முடிவுகளை எடுப்பதற்கோ இல்லை அதை நடைமுறைப்படுத்துவதற்கோ ஒரு திராணியற்ற ஒரு சிறுபான்மை தரப்பாகத்தான் ஸ்ரீதரன் தரப்பு இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சி, நாங்கள் ஆரம்பத்துக்கு குறிப்பிட்டது போன்று தமிழரசு கட்சியினுடைய குடுமி சுமந்திரன் அவருடைய கையிலே. அப்ப அவரை மீறி இவருடைய அபிலாசைகள் விருப்பங்களை மீறி எவரினால் ஒரு வேட்பாளரை கண்டுபிடித்து விட முடியும், நிறுத்தி விட முடியும்? இல்லை யாருனால் அவ்வாறான பரிசீலனை செய்து இவரை நிராகரிக்க முடியும்? ஆகவே இது ஒரு நாடகம். நான் முதலே சொன்னேன், அப்படி ஒரு தரம் கண்டுபிடிக்கல, வேற வழியில நானே வேட்பாளராக வந்துட்டேன். ஏன்னா தான் பதவிக்கெல்லாம் ஆசைப்பட நான் விட்டு கொடுக்க கூட தயாராக இருந்தேன். இவர் யாரையும் கண்டுபிடிச்சிருந்தா நான் வந்திருப்பேன், கண்டுபிடிக்கிறேன், அதனால நானே நிற்கிறேன் அந்த மாதிரி அந்த சூழ்நிலையில சொல்லக்கூடிய வாய்ப்புகளை இவர் இப்போதே உருவாக்கி இருக்கின்றார். அதை விட ஒரு விஷயம், இன்றைக்கு தான் செய்தி வந்திருக்கு. இந்த மாகாண சபை தொடர்பான இந்த சட்டமூல பிரச்சனை ஒரு முடிவுக்கு வராமல் மாகாண சபை தேர்தல் எப்போதுமே நடத்தப்படாது. ஏற்கனவே சொல்லி போட்டார்கள், 3 வருடத்துக்கு தேர்தல் இல்லையண்டு. அதுக்குள்ள இப்ப ஏற்கனவே இந்த மாகாண சபை இல்லை மீள் நிர்ணய சட்டம் மூலம் ஒரு பிரச்சனை வந்து கொண்டு அது இப்ப 2 ராஜபக்சேக்களுடைய ஆட்சி காலத்துக்கு முன்னுக்கு தொடங்கி அவர்களுடைய ஆட்சி வந்து இந்த ரணில் வந்து இப்போது அனுர அரசாங்கம் வந்துட்டு காலங்கள் இழுபட்டு கொண்டு போது அந்த என்றால் அதை கடந்து அது இப்போதைக்கு சாத்தியமில்லை என்று தெரிந்துதான் பழைய முறையிலே இந்த தேர்தலை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. ஆனால் இந்த அரசாங்கம் என்ன செய்யுது என்றால் ஏற்கனவே உள்ளூராட்சியில விழுந்த அடியை பார்த்து பயந்து போய் மாகாண சபை தேர்தலை நடத்தி தாங்கள் பெரிய ஒரு பின்னடைவை சந்திப்பதற்கு அவர்கள் விரும்பவில்லை. ஆகவே அதை காரணம் காட்டி முன்னைய ஆட்சியாளர்கள் எவ்வாறு மாகாண சபை தேர்தலை தள்ளி போடுவதற்கான உபாயங்களை கண்டார்களோ அதை இப்போ இந்த அரசாங்கமும் கையில் எடுத்து தேர்தல் திணைக்களத்துக்காக சொல்லியிருக்கு, இந்த மாகாண சபை தொடர்பான இந்த சட்டமூல பிரச்சனை முடிவுக்கு வராமல் மாகாண சபை தேர்தல் நடைபெறாதுண்டு. அது ஒருவேளை இதெல்லாம் இவருக்கு நன்றாகவே தெரிஞ்சிருக்கு. அவர் தேர்தல் இப்போது வராதுன்னு தெரிஞ்சு இவர் இப்போதே முதலே இதை சொல்லி இருக்கிறார். ஒரு தேர்தல் நடக்குதோ நடக்க இல்லையோ, தமிழரசு கட்சி சார்பாக இவர் தான் தான் முதலமைச்சர் வேட்பாளராக வர வேண்டும் என்று சுமந்திரன் அவர்கள் முடிவெடுத்து விட்டார் என்று சொன்னால் அந்த முடிவுக்கு மாறாக அங்கே எதுவும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நாங்கள் ஆணித்தரமாக கூற முடியும்.
ஓம், தேர்தல் நடக்கின்றதோ இல்லையோ அது ஒரு பக்கம் இருக்க இரா மயூதரன், சுமந்திரன் அவர்கள் கடந்த 15 ஆண்டுகளாக தமிழ் தேசிய அரப்பில் ஆற்றிய பணி அது மட்டுமே அவருக்கு இந்த முதலமைச்சர் வேட்பாளராக நிற்பதற்கு முழு வழியையும் வகுத்து கொடுக்கின்றது இல்லையா?
சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. மக்கள் எல்லா விடயங்களையும் சீர்தூக்கி பார்த்துதான் சில முடிவுகளை எடுக்கின்றார்கள். ஒன்று, கடந்த காலத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு வீட்டு சின்னம் என்ற ஒரு அடிப்படையிலே வாக்குகள் வழங்கப்படுகின்றது. அதற்கு பின்னர் மெல்ல மெல்ல அந்த மயக்கங்கள் தெளிந்து வருகின்றது. ஆகவே இப்ப இதுவரை காலமும் 2010ஆம் ஆண்டு சுமந்திரன் அவர்கள் தேசிய பட்டியல் ஊடாக பின்கதவு வழியாக அரசியலுக்கு வந்தார். அதற்கு பின்னர் வெற்றி பெற்றார். அந்த வெற்றி எவ்வாறு கொண்டு வரப்பட்டது, அங்கே நள்ளிரவிலே அங்கே வாக்கெண்ணும் நிலையத்திலே நடைபெற்ற விடயங்கள், சசிகலா ரவிராஜ் அவர்கள் வெற்றி பெற்றதாக செய்திகள் வந்து பின்னர் அவர் அது பழிவாங்கப்பட்டு அவருடைய இடத்துக்கு எப்படி வாக்குகள் மூலமாக 7வது இடத்திலே இருந்த சுமந்திரன் அவர்கள் 3வது இடத்துக்கு முன்னேறி சென்றார். இந்த விடயங்கள் எல்லாமே இன்று வரை யார் மூடி மறைத்தாலும் ஒழிக்க முடியாமல் வெளித்தெரிகின்ற உண்மைகள். இதுவரை காலமும் ஜனநாயக ரீதியாக தமிழரசு கட்சி தொண்டர்களோ இல்லை தமிழ் மக்களோ இவர் எங்களுக்கு தமிழ் தேசிய அரசியலுக்கு, தமிழ் மக்களுடைய ஒரு மீட்சிக்கு, தமிழ் மக்களுடைய உணர்வுகளுக்கு சமாந்தரமாக பயணித்து அவர் ஒரு மிகப்பெரிய பணியாற்றி வருகின்றார் என்ற நன்றி விசுவாசத்தோடு தமிழ் மக்கள் இவருக்கு வாக்களித்ததாக எந்த ஒரு சரித்திரமும் இல்லை. கடந்த தேர்தலை எடுத்துக்கொள்வோம். அது கடந்த கால அந்த வீட்டு சின்னம், தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பிம்பம் எல்லாம் கடந்து ஒவ்வொரு கட்சிகளும் தனித்தனியாக நின்றது.
இவர் ஏற்கனவே அந்த விடயங்களை விரிவாக பார்த்திருக்கணும். இவர் தன் சார்ந்து 9 வேட்பாளர்களை ஸ்ரீதரன் அவர்கள் தனி அணியாக இருந்தார். அவருக்கு ஆதரவாக ஆனோல்ட் அவர்கள் ஓரளவு அவருடைய ஆதரவு தரப்பாக பார்க்கப்பட்டார். மிகுதி 7 பேரும் சுமந்திரன் தரப்பு அணியாக இருந்தார்கள். அதாவது சுமந்திரனை தவிர்த்து ஏனைய 6 வேட்பாளர்கள், அவர்கள் 6 பேருமே இவருக்காக வாக்குகளை காவிக்கொண்டு செல்லக்கூடிய வேட்பாளர்களாக தான் தெரிவு செய்யப்பட்டார்கள். அப்படி இருந்தும் சுமந்திரனால் 15,000க்கு மேற்பட்ட வாக்குகளை பெற முடியாத ஒரு நிலைமை வந்தது. 35,000க்கு இவர்கள் 7 பேருமாக சேர்ந்து வீழ்த்த வேண்டும் என்ற ஸ்ரீதரன் அவர்கள் 35,000க்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று தமிழரசு கட்சியினுடைய யாழ் மாவட்டத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவர் தெரிவு செய்யப்பட்டார். அப்ப இதுல எங்க இருக்கின்றது? இது அரசியல் பழிவாங்கல் அல்ல. கட்சி அவருடைய கட்டுப்பாட்டிலே அவர் தனக்காக வாக்குகளை கொண்டு வருவதற்கு 6 வேட்பாளர்களை போட்டு அது ஒரு தந்திரோபாயமாக அந்த விடயங்களை எல்லாம் மேற்கொண்டார். ஸ்ரீதரனுக்கு எதிராக பல கட்சிக்குள்ளும் கட்சிக்கு வெளியிலும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தார்கள், அவரை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் என்று. அப்ப வடக்கு மாகாணத்தில் இருக்கிற, குறிப்பாக யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற தமிழரசு கட்சிக்காக வாக்களிப்பவர்கள், இல்லை ஒரு தமிழ் தேசியத்துக்காக அந்த அணிக்கு வாக்களிக்கலாம் என்று நினைப்பவர்கள் எல்லாம் ஏன் சுமந்திரன் அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை? இப்ப நீங்கள் கேட்பதை போன்று 15 ஆண்டுகள் அவர் அளப்பரிய சேவை ஆற்றி இருக்கின்றார் என்று சொன்னால் அவர் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அந்த வெற்றி அவருக்கு வசப்படவில்லை என்று சொன்னால் அதற்கு காரணம் இவ்வளவு தூரம் கட்சியினுடைய கட்டுப்பாடு அவருடைய கையில இருக்கின்றது, அதற்கேற்றவாறு வியூகங்களை பார்த்து செயல்பட்டிருக்கின்றார். அதை மீறி அவர் வெற்றி பெற முடியவில்லையாக இருந்தால் மக்களுடைய மனங்களில் அவர் இல்லை. இந்த 15 ஆண்டு காலங்களில் என்ன செய்தார்? தமிழ் மக்கள் இன்று 16 ஆண்டுகள் கடந்து 17வது ஆண்டிலே ஒரு நிலையற்ற ஒரு பலகீனமான ஒரு நிலையிலே தமிழ் தேசிய அரசியல் நிலைகுத்தி நிற்கின்றது என்று சொன்னார். ஒரு பக்கம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி காரணம் சரியான தலைமைத்துவத்தை வழங்காதது, தீர்க்கதரிசனமான முடிவுகளை எடுக்காதது, அந்த தமிழ் தேசியத்தோடு பயணிக்கக்கூடியவர்களை அரவணைத்து ஒரு தலைமைத்துவத்தை உருவாக்கி தமிழ் மக்களுக்கான ஒரு சரியான தலைமைத்துவத்தை வழங்காத வெற்றிடத்தை ஏற்படுத்திய முதல் தவறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. அந்த வெற்றிடத்தை தான் சுமந்திரன் அவருடைய துரோகத்தனமான அரசியல் தலைவிரித்தாடியது. சம்பந்தன் சுமந்திரன் தரப்பினருடைய, இப்போது சுமந்திரனுடைய. ஆகவே இவர் இந்த 15 ஆண்டுகளிலே இவர் ஏற்படுத்திய அந்த விடயங்கள் இன்று சர்வதேசத்தோடு சேர்ந்து 6 ஆண்டுகள் இவர்களை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில பிணையெடுத்த விவகாரமாக இருக்கட்டும், கால நீட்டிப்பை பெற்றுக் கொடுத்து இனப்படுகொலையாளர்களை பிணையெடுத்த விவகாரமாக இருக்கட்டும், சர்வதேச விசாரணைக்கு எதிரான ஒரு கருத்தியலை வலுப்படுத்தி சர்வதேச விசாரணை என்கின்ற கோரிக்கையை வலுப்பெறாமல் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய கோரிக்கையாக அன்று முதல் இன்று வரை இருந்தது சர்வதேச விசாரணை. அது இல்லாமல் போனதில் சுமந்திரன் அவர்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. இனப்படுகொலை என்ற கோரிக்கை வலுக்குறைப்பு செய்யப்பட்டதிலே அவருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு.
எங்களுடைய இலங்கை அரசாங்கத்தோடு சேர்ந்து தமிழ் தரப்பு இயங்கி தமிழ் மக்களுடைய தமிழ் தேசிய அரசியலுடைய உயிர்ப்பை இல்லாமல் செய்ததிலே அவருடைய பங்கு இருக்கின்றது. என்று பல்வேறு விடயங்களிலே அவர் தமிழ் தேசியத்தினுடைய அடிநாதத்தையே சிதைக்கக்கூடிய அளவுக்கு அவர் செயல்பட்டிருக்கின்றார். வெறுமனே ஊகங்கள் அல்ல, அவருடைய செயல்பாடு அப்படித்தான் இருந்தது. அவருடைய கடந்த கால இன்று தமிழ் மக்களுடைய மனங்களை வெல்லக்கூடியவர் என்று சொன்னால் ஒரு கணிசமான இப்போது ஒரு அண்மை காலமாகத்தான் அவர் விசேட அதிரடிப்படையினுடைய பாதுகாப்பை துறந்தார். எத்தனை ஆண்டுகளாக விசேட அதிரடிப்படையினுடைய பாதுகாப்போடு தமிழர் தாயகத்திலே வலம் வந்தார். தமிழ் மக்கள் மத்தியிலே தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக விசேட அதிரடிப்படை பாதுகாப்போடு தமிழ் மக்களுக்கும் அவருக்கும் இடையே ஒரு அதிரடிப்படையினர் நின்றுதான் அந்த பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அவர் எப்படி தமிழ் மக்களுடைய மனங்களை வெல்லக்கூடியவராக இருப்பார்? எப்படி தமிழ் மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்? தமிழ் மக்களுக்கு சேவை இந்த தமிழ் மக்களுக்காக எதையுமே செய்யாமல் ஒரு பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கின்ற அங்கஜன் ராமநாதன், டக்ளஸ் சிவானந்தா போன்றவர்களுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்கின்றார்கள் என்று சொன்னால் ஏன் சுமந்திரன் அவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள்? அதையும் மீறி சுமந்திரனுக்கு தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து ஒரு ஆபத்து வரும் என்கின்ற நிலைமை உருவாகின்றது என்றால் அவர் யார் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். இன்று அவர் அந்த விடயங்களை எல்லாம் கடந்து விட்டார். அவரை ஒரு தீண்டத்தகாத ஒரு நிலையாக தமிழ் மக்கள் பார்க்கின்ற நிலை உருவாகிவிட்டார். அதனால் அவருக்கு அவ்வாறான ஒரு தேவை இருக்கவில்லை. அதை விட தமிழ் மக்களை ஒரு பயங்கரவாதிகளாக சித்தரிக்கின்ற ஒரு தேவை அப்போது அவருக்கு இருந்தது. ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு அரசியல் பிரதிநிதியினுடைய அப்போது புலிகள் இருந்தபோது என்ன சொன்னார்கள்? புலிகள் சகோதர படுகொலை மேற்கொண்டார்கள், புலிகளினால் அரசியலாளர்களுக்கு அச்சுறுத்தல் இருந்தது என்று சொல்லி அப்போது புலிகள் மீது பழி போட்டார்கள். ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு தமிழர்களை பயங்கரவாதிகள் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் தான் சுமந்திரன் அவர்கள் தமிழர்களிடத்தை வாக்கு பெறுவதற்காக ஒரு பலத்த பாதுகாப்புக்கு மத்தியிலே அவர் நடமாடிய விடயம் என்பது தமிழர்கள் பயங்கரவாதிகள் என்பதை அவரே முரசறைந்தார். இதெல்லாம் உணராமல் இல்லை மக்கள். அதற்கு வேறு என்ன அர்த்தம்? இன்று ராஜபக்சேக்கள் தமிழர் பகுதியில வருகின்ற போது அவர்களுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்படுகின்றது, சுமந்திரன் வருகின்ற போதும் பலப்படுத்தப்படுகின்றது என்று சொன்னால் அப்ப மக்கள் இந்த விடயங்களை உணர்ந்து கொள்வார்கள் தானே. விசேட அதிரடிப்படை பாதுகாப்பு இல்லாமல் உங்களால் தமிழ் மக்களை நெருங்க முடியாது என்று சொன்னால், ஒன்று நீங்கள் தமிழ் மக்களுக்கு விரோதமான நிலைப்பாட்டில் இருக்கின்றீர்கள், இல்லை தமிழ் மக்களை நீங்கள் அப்படியான ஒரு விரோத சக்தியாக பார்க்கின்றீர்கள். அதனுடைய பிரதிபலிப்பு தான் அந்த தமிழ் மக்களுக்கும் சுமந்திரன் அவர்களுக்கும் இடையே அந்த விசேட அதிரடிப்படை பாதுகாப்பு என்கின்ற ஒரு கோடு வரையப்படுகின்றது. அது மக்களால் மெல்ல மெல்ல அது உணரப்பட்டது. ஆகவே இவருடைய 15 ஆண்டு காலத்திலே என்று நீங்கள் சொல்லலாம், என்று அவர்கள் இந்த தேர்தல் காலத்திலே அவர்கள் சில பட்டியல்களை வெளியிட்டார்கள். கன்னியா வெந்நீர் ஊற்று வழக்கு, அப்படி இப்படி சில வழக்குகளிலே எல்லாம் வாதாடினார் என்று.
அந்த வழக்குகளில் மிகப்பெரிய ஒரு சட்டத்தரணி, ஜனாதிபதி சட்டத்தரணி, நல்லாட்சி காலத்திலே மைத்ரிபால சிறிசேன ஒரு அப்பத்தை சாப்பிட்டு விட்டு அந்த சந்தடி சாக்கிலே குத்துகரணம் அடித்து ராஜபக்சேக்கள் பக்கம் சென்று 4.5 ஆண்டுகளிலே இந்த ரணில் அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கினார். அப்போது ரணில் அரசாங்கத்தை காக வாதாடி அந்த அரசாங்கத்தை மீண்டும் கொண்டு வந்தவர் சுமந்திரன் அவர்கள். அவருடைய சட்ட அறிவு, அந்த சட்ட அறிவு இந்த வழக்குகளில் எதிலே தீர்வை கண்டது. கன்னியா வெந்நீர் ஊற்று விவகாரத்திலே இன்று தமிழ் மக்களுடைய உரிமை நிலைநாட்டப்பட்டிருக்கின்றதா? அதுக்கு எதுக்கு தடையாக இருக்கின்றது? ஒரு குறிக்கப்பட்ட காலத்துக்குள்ளாக நீங்கள் தலையால நடந்து ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தை மீண்டும் அரியணை ஏற்ற முடிகின்றது. அரசியலமைப்பு சவால்களை கடந்து அதுக்குள்ள சுழியோடி அந்த அரசாங்கத்தையே உங்களால் நிறுத்த முடிகின்றதுன்னு சொன்னால் ஒரு சாதாரண விவகாரம். கன்னியா வெந்நீர் ஊற்று ஏன் தீர்வு காண முடியவில்லை? ஏதாவது நீங்கள் வழக்காடுகின்றீர்கள், ஏதாவது தீர்வு கண்ட விடயங்களை சொல்லுங்கள். உங்களுடைய சட்டப்புலமை மூலமாக இதை நீங்கள் தீர்வு கண்டிருக்கின்றீர்கள். தமிழ் மக்களுடைய பிரச்சனை என்று தையிட்டி விகாரை ஏன் அதை உங்களால் தடுத்து நிறுத்த முடியவில்லை? ஏன் அங்கே உங்களுடைய சட்ட ஆளுமை, சட்ட இது அங்கே கொடி நாட்ட முடியவில்லை? இது செம்மணி விவகாரம் வெறுமனே வெளியே இருந்து கோரிக்கை கொடுப்பவராக இவர் இருக்கின்றாரே தவிர இதை முன்னெடுக்கக்கூடியவராகவோ இதை ஒரு தீர்வு காணக்கூடிய நிலைப்பாட்டையோ அவரால் உருவாக்க முடியவில்லை. அவர் ஒரு செயல் விளைவை ஏற்படுத்த முடியாத இந்த ஆளுமைகள், இந்த திறமைகள் எல்லாம் வைத்துக்கொண்டு இவரை வைத்துக்கொண்டு என்ன செய்ய முடியும்? அப்படிப்பட்ட ஒருவரை முதலமைச்சராக்கி விட்டு என்ன நன்மைகளை நாங்கள் பெற முடியும்? இப்ப இதுவரை காலமும் அவருடைய
இந்த செம்மணி தொடர்பாக நல்ல ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் சர்வதேச விசாரணை கோரி.
எல்லாமே நாடகம். நீங்கள் அதை வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறீர்கள்? உங்களோட 10 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்த தமிழ் தேசிய பரப்பிலே 10 நாடாளுமன்ற உறுப்பினர், 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழரசு கட்சி சார்பாக இருக்கின்றார்கள். இன்று சாணக்கியன், CVK Sivagnanam உள்ளிட்டவர்கள் செம்மணி அணையா வழக்கு போராட்டத்தின் போது அங்கே விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அது ஒரு அரசியல் சாயம் பூசப்பட்டாலும் அப்படி இல்லாவிட்டாலும் அதுதான் நடந்திருக்கும். அந்த நேரத்தில் சுமந்திரன் அவர்கள் இருந்திருந்தால் இன்னும் மிக மோசமான ஒரு அவமானகரமான நிலைமை அங்கு உருவாகி இருக்கும். அதை நாங்கள் ஊக்குவிக்கவில்லை. அந்த போராட்டத்தை களங்கப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு அரசியல் பின்புலத்தில் அது மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் அதுதான் தமிழ் மக்களுடைய உணர்வாகவும் இருக்கும். ஆகவே அப்படிப்பட்ட நிலைமையிலே இன்று நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஒரு கட்சியாக 8 பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு இந்த செம்மணி விவகாரத்தை ஒரு அரசியல் நெருக்கடி வெறுமனே அதை நாங்கள் தொடர்ச்சியாக கூறி வருவோம். சம்பந்தன் ஐயா இருந்த காலத்திலிருந்தே ஒரு உதாரணத்தை கூறி வருவோம். நாங்கள் ஒரு ஆலயத்துக்கு செல்கின்றோம். ஆலயத்தினுடைய அமைப்பு என்பது அங்கே நாங்களாகத்தான் ஒரு ஆகம முறைகளை உருவாக்கி வைத்திருக்கின்றோம். நாங்களாகத்தான் அதன் அடிப்படையிலே ஒரு ஒரு சிவாச்சாரியாரையோ இல்லை ஒரு அந்தணரையோ நாங்கள் அந்த ஆலயத்திலே பூசகராக வைத்திருக்கின்றோம். நாங்களாகத்தான் நியமிக்கின்றோம், நாங்களாகத்தான் அவர்களுக்கு ஊதியத்தை கொடுக்கின்றோம். ஊதியத்தை கொடுத்து நாங்களாக கருதுகின்றோம், எங்களிடம் அந்த பக்குவம் இல்லை. நாங்கள் மாமிசம் உண்கின்றோம், நாங்கள் அந்த ஒரு கடவுளுக்கு அந்த பூசை காரியங்களை செய்வதற்குரிய வகையிலே நாங்கள் ஒரு தீட்சை பெறாத வகையிலே இருக்கின்றோம். ஆகவே எங்களினால் அங்கே செல்ல முடியாது. ஆகவே அதற்காகவே அவர்கள் மாமிசங்களை துறந்து வேதாகமங்களை படித்திருக்கின்ற அந்த அந்தணர்களையோ இல்லை சிவாச்சாரியர்களையோ நாங்கள் நியமித்து அவர்களை கருவறைக்குள் கொண்டு போய் விடுகின்றோம். அவர்கள் கருவறைக்கு சென்று பூசை புனஸ்காரங்களை செய்து எங்களுடைய அர்ச்சனைகளை செய்து அவர்கள் ஒரு தூதுவர்களாக அங்கே ஒரு கருவறையில் இருக்கின்ற கடவுளுக்கும் அந்த இதுக்கும் பக்தர்களாக இருக்கிற எங்களுக்கும் இடையே ஒரு தூதுவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நிலைமையிலே அவர்களும் அப்படியே வெளியே வந்து நின்று கொண்டு, என்னால் அவர்களெல்லாம் தொட்டு வணங்கி எல்லா விடயங்களையும் செய்யக்கூடியவர்கள். தங்களுடைய வேண்டுதல்களை பிரார்த்தனைகளை அங்கே வைத்து செய்துவிட முடியும். செய்து எங்களை விட அவர்களுக்கு அனுக்கிரகங்கள் கூட அவர்கள் நிறைவேற்ற முடியும். ஆனால் அவர்கள் வெளியே வந்து நின்று கொண்டு எங்களுடன் நின்று கொண்டு அப்பனே முருகா, அம்மாளாச்சி, எந்த ஈசனே, விநாயக பெருமானே, எல்லோரையும் காப்பாற்றி இந்த விடயத்துக்கு தீர்வை தான் என்று கேட்பது இவ்வளவு மிக மாபெரும் மோசடி. அவர் செய்ய வேண்டிய விடயம் அங்கே நின்று கொண்டு செய்ய வேண்டும். அதை நிறைவேற்றக்கூடிய இடத்திலே நின்று கொண்டு அதை செய்யாமல் தன்னுடைய இடத்தை துறந்து இங்கே வந்து நின்று கொண்டு பிரார்த்திப்பதை போன்றுதான் இவர்கள் செய்ய வேண்டிய விடயத்தை விட்டு அறிக்கை போராளிகளாக இவர்கள் இருக்கின்றார்கள். இவர்களுடைய அறிக்கையை நாக்கு விழிப்பதற்கு கூட உதவாது. அவர் எல்லா விடயங்களும் நல்ல விடயமாக தான் பேசுகின்றார்கள். எல்லோருமே செம்மணி தொடர்பாக பேசுகின்ற போது ஏனால் அப்படித்தான் பேச முடியும், அதைத்தான் பேச முடியும். அதை கடந்து வேறு எதுவுமே பேசினால் மக்களால் நிராகரிக்கப்பட்டு விடுவார்கள். இதை செய்வதற்கு என்று சோமரட்ன ராஜபக்ச அவர்களுடைய மனைவி சர்வதேச விசாரணை வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அனுப்பியிருக்கின்றார். அதுதான் வேண்டும் என்று உங்களால் அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்க முடியுமா? தமிழரசு கட்சியினுடைய 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் கொழும்பு காலிமுகத்திடலிலோ இல்லை பாராளுமன்றத்திலோ இந்த கோரிக்கையை வலியுறுத்தி உங்களினால் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க முடியுமா? இல்லை உண்ணாவிரதத்தை மேற்கொள்ள முடியுமா? ஏற்கனவே நாங்கள் கூறியிருக்கின்றோம், செம்மணி விவகாரத்திலே தமிழ் தரப்பு செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்றுதான், அறிக்கைகள் அல்ல, கோரிக்கைகள் அல்ல, வேண்டுகோள்கள் அல்ல. தமிழ் மக்களுடைய வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட 10 பாராளுமன்ற உறுப்பினர்களும் செம்மணி மயானத்துக்கு முன்பாக, சிந்துபாத்தி இந்து மயானத்துக்கு முன்பாக அவர்கள் ஒரு பந்தலை அமைத்து அந்த இடத்திலே அவர் உணவு தவிர்க்க வேண்டாம், அதாவது நீராகாரத்தோடு அவர்கள் அங்கே ஒரு அடையாள போராட்டத்தை மேற்கொண்டு சர்வதேச கண்காணிப்பு, சர்வதேச தலையீடு, சர்வதேச விசாரணை, இது ஒன்றுதான் வேண்டும் என்பதை வலியுறுத்தி இவர்களால் செயல் விளைவை ஏற்படுத்தக்கூடிய போராட்டத்தை ஒன்றை ஆரம்பிக்க முடியுமா? நாங்கள் ஆரம்பத்திலே கேட்டிருந்தோம், ஒட்டுமொத்தமாக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை சுட்டிக்காட்டி. இப்போது சுமந்திரன் அவர்கள் நீங்கள் நல்ல அச்சா பிள்ளையாக நல்ல விடயங்களை எல்லாம் பேசுகின்றார், நல்ல கருத்துக்களை எல்லாம் சொல்லுகின்றார் என்று நீங்கள் சொல்கின்ற போது அதை சொல்கின்ற சுமந்திரன் அவர்களினால் தன்னுடைய கட்சி சார்ந்தாவது இப்படியான விடயங்களை செய்ய முடியுமா? இதெல்லாம் மக்களை ஏமாற்றி, ஏன்னா இந்த செம்மணியோடு சேர்ந்து தங்களையும் புனிதர்களாக்கி தங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கான விடயங்கள்லாம் இவையே தவிர, இதன் மூலமாக சுமந்திரன் அவர்கள் அறிக்கை விட்டு விட்டார் என்பதற்காக, கஜேந்திரகுமார் அவர்கள் அறிக்கை விட்டு விட்டார்கள் என்பதற்காக, இல்லை ஸ்ரீதரன் அவர்கள் அங்கே வந்து அறிக்கை விட்டு விட்டார் என்பதற்காக எவருமே எங்களுக்கு தங்கத்தாம்பாளத்தில் வைத்து செம்மணிக்கான நீதியை பெற்றுத்தரப்போவதில்லை. நாங்கள் என்ன செயல் விளைவை ஏற்படுத்தக்கூடிய போராட்டங்களை எல்லாமே வசதியாக தவிர்த்து விட்டு எது சுகமான வேலை, அங்கே வந்து நின்று கொண்டு ஊடகங்களுக்கு முன்னால் பேசுவது, அறிக்கை விடுவது, வீரவசனம் பேசுவது சுகமான வேலை, அதை மட்டும் செய்து கொண்டிருக்கிறார். அது சுமந்திரன் மட்டுமல்ல, எல்லோரும் அதைத்தான் செய்கின்றார்கள். ஆகவே இவர்கள் சொல்வதை விட்டுவிட்டு செயலிலே காட்ட வேண்டுமாக இருந்தால் தமிழ் மக்களுடைய வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதற்காக செயல் விளைவு ஏற்படுத்தக்கூடிய, அழுத்தம் கொடுக்கக்கூடிய போராட்டங்களை எவர் முன்னெடுக்கின்றார்களோ அவர்கள்தான் அந்த செம்மணியில புதைக்கப்பட்ட மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் நேர்மையானவர்களாக நாங்கள் கருத முடியும். அதை விட்டு இந்த வாய்ச்சவடால் விடுகின்ற இந்த அட்டைக்கத்தி வீரர்களை எல்லாம் நாங்கள் ஒரு ஓரமாக வைத்து விட்டு இவர்களையெல்லாம் நாங்கள் அந்த சொல்லுவாங்க ஓரமா போய் விளையாடப்பான்னு சொல்லி விடுற மாதிரி அப்படியே நாங்கள் அவையெல்லாம் ஒதுக்கி விட்டுருவோம். அப்படிப்பட்ட ஒருவராகத்தான் சுமந்திரன் அவர்கள் கடந்து செல்வார்.
சரி,
அவரினால் இதை விட்டு வேறு எதையுமே ஆக்கபூர்வமாக செய்துவிட முடியாது. ஆகவே இவர் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணியாக இருந்தார், ரணில் அரசாங்கத்தை தூக்கி நிறுத்தினார், அதை செய்தார் இதை செய்தார் என்ற அவர்களுடைய விளம்பரங்களை எல்லாம் வைத்துக் கொண்டு தமிழ் மக்கள் அவரை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அனுப்புவதற்கு கூட தயாராக இல்லாத போது வடக்கு மாகாண சபை முதலமைச்சராக இருத்தி அழகு பார்ப்பார்கள் என்று அவர்கள் நினைப்பது அவர்களுடைய ஒரு மிதமிஞ்சிய ஒரு நம்பிக்கையாகத்தான் நாங்கள் சொல்ல முடியுமே தவிர கள யதார்த்தத்தின் அடிப்படையிலே அது எவ்வளவு தூரம் அது சாத்தியமாக மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்பால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான விடயம் என்பதைத்தான் இந்த இடத்துல நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும்.
எல்லாவற்றுக்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். இதுவரையில் நாங்கள் எவ்வளோ விடயங்கள் பார்த்திருக்கின்றோம், அந்த விடயங்களினூடாக நிறைய பாடம் கற்றிருக்கின்றோம். எனவே காலம் பதில் சொல்லும் என்று கூறிக்கொண்டு இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியை நாங்கள் இத்தோடு நிறைவு கொண்டு வந்து மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம். ராமதரன்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.